Hi friends, welcome to our channel. நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங்கோட கண்டினியூஷன் தான். மார்னிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா யூனிட் 8ல் இருக்கக்கூடிய 450 கேள்வி வரைக்கும் பார்த்துட்டோம். சரியா? இப்போ பார்க்க போகிறது வந்து 451லேருந்து 500வது கேள்வி வரைக்கும் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த 500 கொஷின்ஸ்க்கான PDF வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க 9843481231 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் I need unit 8 PDF அப்படின்னு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போயிடலாம். 451வது கேள்வி பாருங்கள். தென்னகத்து எல்லோரா என்று அழைக்கப்படும் கோயில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுகுமலை வெட்டுவான் கோயில். அடுத்து பாண்டியர் கால கட்டிடக்கலைக்கு சிறந்த சான்றாக திகழ்வது திருப்பத்தூர் திருக்கற்றளிநாதர் கோவில். பாண்டியர் கால கட்டிடக்கலைக்கு சிறந்த சான்றாக திகழ்வது திருப்பத்தூர் திருக்கற்றளிநாதர் கோயில். ஒரு ஒரு கொஷினையும் ரெண்டு ரெண்டு டைம் சொல்கிறேன். ஒரு டைம் நீங்கள் கவனிச்சுக்கோங்க, இன்னொரு டைம் கொஷின் சொல்லும்போது அதுக்கான ஆன்சரை சொல்லி பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் மெத்தடாக இருக்கும். சரிங்களா? தமிழக கட்டிடக்கலை வரலாற்றில் பொற்காலம் அப்படின்னு பார்த்தோம்னா பிற்கால சோழர் காலம். தமிழக கட்டிடக்கலை வரலாற்றின் பொற்காலம் எது? பிற்கால சோழர் காலம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள நார்த்தாமலை கோயிலை கட்டியவர் விஜயாலய சோழன். பார்த்தீங்களா? இந்த வெளிச்சுவர் பார்த்தா சதுர வடிவத்திலையும் உட்சுவர் வட்ட வடிவத்திலையும் இருக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நார்த்தாமலை கோயிலை கட்டியவர் யார்? விஜயாலய சோழன். அதனுடைய வெளிச்சுவர் எப்படி இருக்கும்? சதுர வடிவம். உட்சுவர் எப்படி இருக்கும்? வட்ட வடிவம். அடுத்த கேள்வி பாருங்க. காவிரி ஆற்றின் இரு பக்கங்களிலும் ஏராளமான கற்கோயிலை கட்டியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆதித்ய சோழன். காவிரி ஆற்றின் இரு பக்கங்களிலும் ஏராளமான கற்கோயிலை கட்டியவர் யார்? ஆதித்ய சோழன். அடுத்து பிரம்மபுரீஸ்வரர் கோயில் மற்றும் எறும்பூர் கடம்பனேஸ்வரர் கோயில் ஆகியவற்றை கட்டியவர் யார்? பராந்தக சோழன். பிரம்மபுரீஸ்வரர் கோயிலையும் எறும்பூர் கடம்பனேஸ்வரர் கோயில் ஆகியவற்றை கட்டியவர் பராந்தக சோழன். பாடல் பெற்ற பல தலங்களை கற்றளியாக மாற்றியமைத்து பெரும் பொருள்களை வழங்கியவர் யார் அப்படின்னு கேட்டால் செம்பியன் மாதேவி. சரியா? பாடல் பெற்ற பல தலங்கள் அப்படின்னா புலவர்கள் வந்து பல்வேறு தலங்களுக்கு சென்று அதோடைய சிறப்புகள் பாடியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பாடல் பெற்ற பல தலங்களை கற்றளியாக மாற்றியமைத்து பெரும் பொருள்களை வழங்கியவர் செம்பியன் மாதேவி. தென்னகத்தின் மேரு என்று கூறப்படும் கோயில் தஞ்சை பெரிய கோயில். தென்னகத்தின் மேரு என்று கூறப்படும் கோயில் எது? தஞ்சை பெரிய கோயில். தஞ்சை பெரிய கோயிலை கட்டியவர் ராஜராஜ சோழன். தஞ்சை பெரிய கோயிலை கட்டியவர் யார்? ராஜராஜ சோழன். தமிழக கட்டிடக்கலையின் மணிமகுடம் தஞ்சை பெரிய கோயில். தமிழக கட்டடக்கலையின் மணிமகுடம் எது? தஞ்சை பெரிய கோயில். நெக்ஸ்ட்டு தஞ்சை பெரிய கோயிலுக்கு ராஜராஜ சோழன் வைத்த பெயர் ராஜராஜேஸ்வரம். தஞ்சை பெரிய கோயிலுக்கு ராஜராஜ சோழனே வைத்த பெயர் என்ன? ராஜராஜேஸ்வரம். தஞ்சை பெரிய கோயிலின் உயரம் 216 அடி, 13 அடுக்குகள் கொண்ட விமானம் உடையது. தஞ்சை பெரிய கோயிலுடைய உயரம் எவ்வளோ? 216 அடி, 13 அடுக்குகளுடைய விமானம் உடையது. தஞ்சை பெரிய கோயிலுடைய முதல் வாசல் கேரளாந்தகன் வாசல். முதல் வாசல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கேரளாந்தகன் வாசல். இரண்டாம் வாசல் பார்த்தீங்கன்னா ராஜராஜன் வாசல். இரண்டாம் வாசலுக்கு பெயர் என்ன? ராஜராஜன் வாசல். தஞ்சை பெரிய கோயிலின் உச்சியில் உள்ள எண்கோண வடிவ சிகரத்தின் எடை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா தஞ்சை பெரிய கோயிலுக்கு உச்சியில் வந்து ஒரு எண்கோண வடிவத்தின் சிகரம் இருக்குது. அதோடைய எடை மட்டும் 80 டன் எடையுடையது.
அடுத்த கேள்வி பாருங்க, தஞ்சை பெரிய கோயில் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. இது அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி தான், 1987. கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் விமானத்தின் உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 170 அடி. முன்ன பார்த்தது 216 அடி தஞ்சை பெரிய கோயில். அதுக்கு அடுத்தபடியாக 170 அடி. இது யார் கட்டினதுன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜேந்திர சோழன். கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை கட்டினது யார்? முதலாம் ராஜேந்திர சோழன். அடுத்து பாருங்க, திரிபுவனம் கடம்பகரேஸ்வரர் கோயில் விமானத்துடைய உயரம்னு பார்க்கும்போது 126 அடி. மூன்றாம் குலோத்துங்க சோழன் கட்டினது. நெக்ஸ்ட் பாருங்க, 100 கால் மண்டபங்கள், 1000 கால் மண்டபங்கள் இதெல்லாம் வந்து யார் அமைக்க தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நாயக்கர்கள். சரியா? நாயக்கர்கள் காலத்து மண்டபங்கள் தான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 100 கால் மண்டபம், 1000 கால் மண்டபம் ஆகியவையெல்லாம் அமைத்தனர். சிற்பக்கலையின் தோற்றுவாயாக கருதப்படுபவை நடுக்கற்கள். சிற்பக்கலையுடைய தோற்றுவாய் என்று கருதப்படுபவை நடுக்கற்கள். நடுக்கற்களின் வேறு பெயர்கள் வீரக்கல் மற்றும் நினைவுக்கல். ஸோ நடுக்கற்களுக்கு என்னென்ன பேர் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, வீரக்கல், நினைவுக்கல். விழா காலங்களில் களிமண்ணால் விலங்குகள் மற்றும் மனித உருவங்களை செய்து வைத்து வழிபடுவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? விழா காலங்கள் நடக்கும்போது பார்த்துருப்போம், இந்த மாரியம்மன் திருவிழா அந்த மாதிரிலாம் நடக்கும்போது குதிரை பொம்மையெல்லாம் கொண்டு போயிட்டு சாமிக்கு வந்து நேர்த்தி கடனாக வைப்பாங்க. அந்த மாதிரி விழா காலங்களில் களிமண்ணால் விலங்குகள் மற்றும் மனித உருவங்களை செய்து வைத்து வழிபடுவோம் அந்த முறைக்கு பேர் என்ன அப்படின்னா கதிரை எடுப்பு அல்லது உருவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கதிரை எடுப்பு அல்லது உருவாரம். கல்லினால் செய்யப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கற்சிற்பங்கள். உலோகத்தால் செய்யப்படும் உருவங்களுக்கு படிம உருவங்கள்னு பேர். கல்லினால் செய்யப்படும் சிற்பங்கள் கற்சிற்பங்கள், உலோகத்தால் செய்யப்படுவது படிம உருவங்கள். சங்க காலத்தில் மரச்சிற்பங்கள் அமைக்கப்பட்டதை அறிந்து கொள்ள உதவும் நூல் எது அப்படின்னு பார்த்தா பரிபாடல். சரியா? சங்க காலத்தில் இருந்த நூல்கள்லேயே மரச்சிற்பங்கள் நிறைய அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா பரிபாடல் தான். காவிரி பூம்பட்டினத்தில் இருந்த கற்சிற்பங்களை இந்திர விழாவில் கூடிய மக்கள் கண்டு மகிழ்ந்தனர் என்று கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா மணிமேகலை. ஆன்சர் என்ன? மணிமேகலை. சரியா? காவிரி பூம்பட்டினத்தில் இருந்த கற்சிற்பங்களை பார்த்து இந்திர விழாவுக்கு கூடின மக்கள் எல்லாமே மகிழ்ச்சி அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? மணிமேகலை. சரிங்களா? இங்கே பாருங்க, ரெண்டு இடத்துல ரிப்பீட் ஆயிடுச்சு. அடுத்து பாருங்க, சிற்ப கலைஞர்களை மண்ணீட்டாளர்கள் என கூறும் வழக்கம் இருந்தது என்று கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. சரியா? சிற்ப கலைஞர்களை பார்த்து மண்ணீட்டாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் எதில் இருந்தது? மணிமேகலை. அடுத்து பாருங்க, புத்தர்கள் தொடக்கத்தில் பாதபீடிகை, தரும சக்கரம் ஆகியவற்றை வணங்கினர். பின்னர் புத்தர் திருவுருவங்கள், சரியா? அதாவது ஃபர்ஸ்ட் பாதபீடிகையும் தர்ம சக்கரத்தையும் வணங்க ஆரம்பிச்சாங்க புத்தர்கள். அதுக்கு பிறகுதான் புத்தருடைய திருவுருவங்களை வணங்க ஆரம்பிச்சாங்க. அதுதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, சமண சமயத்தார் வந்து எதை வந்து வழிபட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது அருகப்பெருமானையும் தீர்த்தங்கரரையும் வழிபட்டவர்கள் சமணர்கள். சரிங்களா? அடுத்து பாருங்க, சுண்ணாம்பு இருக்கு இல்லையா? சுண்ணாம்பை நன்கு அரைத்து கரும்புச்சாறு, வெள்ளைச்சாறு, நெல்லிக்காய் சாறு இதெல்லாம் கலந்து வச்சிரம், அதை வச்சிரம்னா மை மாதிரி செய்து அதை வைத்து செய்யப்படும் உருவங்களுக்கு பேர் என்ன அப்படின்னா சுதை உருவங்கள்னு பேர். சரியா? இதுக்கு வந்து சசுதைன்னு ஸ்பெல்லிங் வந்து மிஸ்டேக் ஆயிருக்கு பாருங்க டைப்பிங்கில். இது வந்து சுதை உருவங்கள் அப்படிங்கிறது சரியானது. சுதை என்று பெயர் அப்படின்னு சொன்னவங்க யாருன்னு கேட்பாங்க ஒரு கொஸ்டின், ஆ தட்சிணாமூர்த்தி அவர்கள். அடுத்து பாருங்க, இயற்கை உருவங்களையும் கற்பனை உருவங்களையும் வடிப்பது என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா சிற்பக்கலை. சரியா? இயற்கை உருவங்களையும் கற்பனை உருவங்களையும் வடிப்பதுக்கு பேர் சிற்பக்கலை. அந்த சிற்பக்கலையில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 2. ஒன்று புடைப்புச் சிற்பம், இன்னொன்று தனிச்சிற்பங்கள். புடைப்புச் சிற்பங்கள் ஒன்று, தனிச்சிற்பங்கள் ஒன்று. உருவத்தோடைய முன்புறம் மட்டும் தெரிகிற மாதிரி அமைக்கக்கூடிய சிற்பங்களுக்கு தான் பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புடைப்புச் சிற்பம். சரியா? உருவத்தின் முன்புறம் மட்டும் தெரிஞ்சால் அதுக்கு பேர் புடைப்புச் சிற்பம். ஒரு உருவத்தின் முன்புறம் பின்புறம் எல்லாமே தெரியும்படி முழுவதுமாக வடிக்கப்படும் சிற்பத்துக்கு பேர் தனிச்சிற்பம்னு பேர். தமிழகத்தில் கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலை பயிற்றுவிக்கக்கூடிய அரசு கல்லூரி ஒன்று இருக்குது. எங்கே இருக்குது? மாமல்லபுரத்தில். மாமல்லபுரத்தில் கவர்மெண்ட்டுடைய கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலையை பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு கல்லூரி இருக்குது. அடுத்து பாருங்க, தனிப்பட்ட ஒருவருடைய உருவ அமைப்பை உள்ளது உள்ளவாறு அப்படியே அமைக்கிறதுக்கு பேர் பிரதிமைகள். அதுவே உலோகத்தால் பிரதிமைகள் அமைக்கிற முறை தோன்றிய காலம் யாருடைய காலம்னு கேட்டாங்கன்னா சோழர் காலம். சரியா? தனிப்பட்ட ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுடைய உருவ அமைப்பை இருக்கிறது இருக்கிற மாதிரி அமைக்கிறது பிரதிமைகள். உலோகங்களால் பிரதிமை அமைக்கக்கூடிய முறை தோன்றிய காலம் எது? சோழர் காலம். கோயில் சிற்பக்கலையின் தொடக்க காலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பல்லவர் காலம். சரியா? கோயில்களில் இந்த சிற்பக்கலை தொடங்கிய காலம் பல்லவர்கள் காலத்துல தான். ஓவு என்ற வினைச்சொல்லிலிருந்து தோன்றியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவியம். அதே போல் ஓவியத்தின் வேறு பெயர்கள்னு கேட்டாங்கன்னா வட்டிகை செய்தி, சித்திர செய்தி. ஓவியத்துடைய வேறு பெயர்கள் வட்டிகை செய்தி, சித்திர செய்தி. அடுத்து பாருங்க, கோட்டோவியங்கள் எவ்வகை கோடுகளால் வரையப்படும்? கோட்டோவியங்கள்னா எவ்வகையான கோடுகள் அதில் இருக்கும் அப்படின்னா வளைந்த கோடு, கோணக்கோடு, நேர்கோடு இருக்கும். சரியா? நேரு, வளைவு, கோணம் எல்லாம் இருக்கும். வேறு ஏதாவது கோடுகள் கொடுத்துட்டு பொருந்தாதது கூட கேட்பாங்க. சரியா? ரீசெண்டாக அந்த மாதிரி ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. சரியா? அடுத்தது பாருங்க, கோட்டோவியங்களுக்கு வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனையா ஓவியங்கள் அப்படின்னு பேர். அடுத்து பாருங்க, வரி ஓவியம் பற்றிய செய்தி முதன் முதலாக இடம்பெற்ற நூல். இந்த கோட்டோவியங்கள் தான் வரி ஓவியங்கள்னு சொல்லுவாங்க. இந்த வரி ஓவியங்களை பற்றி முதன் முதலாக இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடுநல் வாடை. அடுத்த கேள்வி பாருங்க, ஓவியம் வரைவோர்க்கு என்னென்னலாம் பேர் இருக்குது அப்படின்னு பாருங்க. ஓவியன், கண்ணுள் வினைஞர், ஓவிய வல்லோன், கைவினைஞர், ஓவிய புலவன். சரியா? இது அஞ்சுமே வந்து ஓவியர்களை குறிக்கக்கூடிய, அந்த ஓவியம் வரைகிறாங்க இல்லையா, அவங்கள குறிக்கக்கூடிய வார்த்தைகள் தான் ஓவியன், கண்ணுள் வினைஞன், ஓவிய வல்லோன், கைவினைஞர், ஓவிய புலவன். அடுத்தது பாருங்க, மக்கள் கூட்டத்தை காட்டும் ஓவியங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதிமை. மக்கள் கூட்டத்தை காட்டக்கூடிய ஓவியங்களுக்கு பிரதிமை அப்படின்னு பேர். தெய்வ வடிவங்களை காட்டக்கூடிய ஓவியங்களாக இருந்தால் அதுக்கு பேர் படிமை. ஓவியத்தில் ரெண்டாக பிரிக்கிறாங்க பாருங்க. மக்களுடைய கூட்டத்தை காட்டும் ஓவியமாக இருந்தால் பிரதிமை ஓவியங்கள், தெய்வ வடிவங்களை காட்டக்கூடிய ஓவியங்களுக்கு பேர் படிமை ஓவியங்கள். சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஓவியம் தீட்ட அரண்மனைகள் கோயில்களில் இருந்த இடத்துக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவிய மாடம். ஓவியம் தீட்டுவதற்கென்ற தனிப்பட்ட இடங்கள் வந்து அரண்மனைகள்லையும் கோயில்கள்லையும் இருந்தது. அந்த இடத்துக்கு பேர் ஓவிய மாடம். அடுத்த கேள்வியை பாருங்க, தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் அரண்மனையில் சித்திர மண்டபம் இருந்ததை கூறியவர். சரியா? தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் இருக்காங்க இல்லையா, அவங்களோட அரண்மனையில் ஒரு சித்திர மண்டபம் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்றவங்க யாருன்னு பார்த்தா நக்கீரர். எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நெடுநல் வாடையில். சரியா? சித்திரக்கார புலி என்று அழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் யாருன்னு கேட்டால் மகேந்திரவர்மன். சரியா? இவருக்கு ஓவியத்தில் மிகவும் வந்து ஈடுபாடு இருந்ததுனால, ஓவியத்தில் வந்து அவர் வல்லவராக இருந்ததுனால அவருக்கு இந்த சித்திரக்கார புலி அப்படிங்கிற பேர் வந்தது. சித்திரக்கார புலி என்று அழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் யாருன்னு கேட்டாங்கன்னா மகேந்திரவர்மன். அடுத்த கேள்வி பாருங்க, பாண்டியன் சித்திர மாடத்துஞ்சிய நன்மாறன் என குறிப்பிடப்படுவர் யார்?
அதாவது பாண்டியன் சித்திர மாடத்து துஞ்சிய நன்மாறன் என்று பாண்டியன் நன்மாறனை குறிப்பிட்டவர் யார் அப்படிங்கிறது இங்கே கேள்வி. மாங்குடி மருதனார் புறநானூற்றுல சொல்லியிருப்பாங்க. சரியா? இவர் வந்து சித்திர மாடத்திலே வந்து உயிரிழந்தமையினால, சரியா, ஓவியம் வரைந்துகிட்டு இருக்கும்போதே உயிரிழந்தமையினால அந்த மாதிரி பெயர் பெற்றிருப்பார். பாண்டியன் சித்திர மாடத்துஞ்சிய நன்மாறன் என்று குறிப்பிடப்படுவார் மாங்குடி மருதனார். எந்த நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா புறநானூறு. நெக்ஸ்ட் கேள்வி பாருங்க, படம் என்ற சொல் எதிலிருந்து வந்தது அப்படின்னா படாம் என்ற சொல்லிலிருந்து தோன்றியது. இந்த படாம் அப்படிங்கிற சொல்லுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணி அப்படிங்கிறது தான். கடைசி கேள்வியை பாருங்க, ஓவியச்சாலை ஏழு தொழில் அம்பலம் என குறிப்பிடும் நூல். அதாவது ஓவியம் தீட்டக்கூடிய அந்த ஓவிய சாலை இருக்கு இல்லையா, அதை ஏழு தொழில் அம்பலம் என்று குறிப்பிடக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். சரியா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலுடைய லிங்க் வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த யூனிட் 8ல் இருக்கக்கூடிய இந்த 500 கேள்விகளோட பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பாருங்கள், 9843481231 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் I need PDF அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சரிங்களா? Thank you.